வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இப்போ நேற்று வந்து வீடியோ போடலை, because எந்த மேட்சஸும் இல்லை. ஒரே ஒரு match Australia versus West Indies மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் ஸ்ட்ரைட் வின்னர் மாரி தெரிஞ்சுது ஆஸ்திரேலியா. அது மட்டும் இல்லாமல் யாரும் 4:30 மணி 5 மணிக்கு ஏஞ்சி பார்க்க போகிறதில்ல. ஸோ அதனால தான் நான் கொடுக்கல. இன்றைக்குமே இந்த வேர்ல்டு லெஜண்ட்ஷிப்பு வந்து யாரும் வந்து ப்ளே பண்ண மாட்டீங்க, ப்ளே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் ட்ரீம் லெவனுக்காக தான் தரேன், ஓகேங்களா? 100 வந்து கம்மிங் 5th வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து நம்ம கண்டினியூஸாக போத் மென்ஸ் அண்ட் உமன்ஸ், அப்புறம் சிபிஎல், எல்பிஎல் வந்து வரும். முடிஞ்ச அளவு எல்லா மேட்சும் வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்கு பார்ப்போம், ஓகேங்களா? நீங்களும் அதுக்குள்ளே உங்களுக்கும் ஒரு பேட்டர்ன், மணி மேனேஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு முக்கியம். இந்த லீகுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு லீகுக்கும் ஒரு ஒரு வகையான மணி மேனேஜ்மெண்ட், ஓகேங்களா? இந்த லீகில் இந்த மேட்ச் இவ்வளோ தான் போடணும், அடுத்த மேட்ச் வின் ஆர் லாஸ், அடுத்தது இது தான் போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்து இருக்குது. Both Dream 11 and trading, ஓகேங்களா? அது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மேட்ச் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 மேட்ச் 4 மேட்ச் பாருங்கள். ஒரு 5 மேட்ச் வரைக்குமே பார்க்கலாம். ட்ரேட் ஆகலையா அதுக்கடுத்து ஒரு 10 மேட்ச் இல்லை ஒரு 7 to 8 match வந்து கேப் விடுங்க. மறுபடியும் ட்ரேட் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு 2-3 மேட்ச் ப்ளே பண்ணுங்கள். ட்ரேட் ஆகலாம் அந்த லீக்கை வந்து டச் பண்ணாதீங்க. பட் ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் ட்ரேட் ஆகிற மாரி ஒரு சில லீகஸ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக விடாதீங்க. எல்லா மேட்சும் ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஓவராலாக ஒரு ப்ராஃபிட்டில் வந்து நிற்கும், ஓகேங்களா? நம்மளும் முக்கியமாக வின்னர் தெரிஞ்சால் தான் அதை வந்து நம்ம இது பண்ண முடியும். நம்மளும் வின்னர் மட்டும் நம்ம பெய்டு மெத்தடில் தான் பண்ணுவோம். அதில் ஒரு சில மேட்சஸ் பாசிபிள் இருந்தால் நம்ம வந்து வின்னரை வந்து ஃப்ரீயாகவே வழங்கலாம். பட் ட்ரீம் 11 நம்மளுடைய அந்த கேமான ஃப்ளோவானது நம்ம வந்து ஓரளவு பதிவு பண்ணுறோம். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த லீகோட வேர்ல்டு லெஜண்ட் சாம்பியன்ஷிப் இந்த லீகோட கடைசி போட்டி இன்றைக்கி அந்த மேட்ச் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸுக்கும் நடக்குது. இந்தியா வந்து இதில் வந்து எந்த மேட்சுமே ஜெயிக்கலை இது வரைக்கும். ஒரே ஒரு மேட்ச் மட்டும் இதுவாகிடுச்சு, மழையால் நின்றுச்சு. அந்த மேட்ச் மன்னிக்கவும், ஒரு போர் காரணமாக அந்த பாகிஸ்தான் கூட அவங்க வந்து அந்த ப்ளே பண்ணலை. மற்றபடி எந்த மேட்சும் வந்து வின் பண்ணலை. இன்றைக்கி வந்து கடைசி போட்டி. இந்த போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சதுன்னா குவாலிஃபயருக்குள்ளார போகும், மன்னிக்கவும் செமிஃபைனல்ஸ்குள்ளார போகும். இல்லைனா வந்து செமிஃபைனல்ஸ்குள்ளார போகாது, இங்கேயே வெளியே வந்துடும் லீக் மேட்சோட. சரி, இந்தியா சாம்பியன்ஸில் லெஜண்ட்ஸில் வந்து யார் யார் வந்து இன்றைக்கி விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது? போன மேட்ச் ஒரு டீமை தான் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த வகையில் ராபின் உத்தப்பா, ஷிகர் தவான், அம்பத்தி ராயுடு, சுரேஷ் ரெய்னா, யுவராஜ் சிங், யூசப் பதான், இர்ஃபான் பதான், பியூஷ் சாவ்லா, ஹர்பஜன் சிங், விமல் குமார், சித்தார்த் கவுல், பவன் நெகி இவங்களாம் வந்து விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் வெஸ்ட் இண்டீஸ் டீமில் Dwayne Smith, Chris Gayle, Lendl Simmons, Shane Walton, Kieron Pollard, முகமதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அதுக்கப்புறம் Dwayne Bravo, Nikita Miller, Sheldon Cottrell, Gabriel, Sulliman Ben அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் வந்து ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த க்ரக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த க்ரக்ஸ் ஆப்பில் வந்து மோஸ்ட்லி அப்டேட்ஸ்லாம் கொஞ்சம் ஜென்யூனாகவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் அப்டேட்ஸ்லாம். ஸோ அதில் தான் பார்த்தா. அதுக்கப்புறம் கிரிக் போஸ், இன்னும் நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது, ESPN sports நிறையா இருக்குது. பட்டு பிளேயிங் 11 வந்து ஒரு சிலதை நான் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கிறதுல இவங்களாம் விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, இதில் வந்து யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டீமில் ஷிகர் தவான் இன்றைக்கி விளையாடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அணிக்குள்ள இடம் பெறுவாருன்னு சொல்லிட்டு. பட் விளையாண்டாரு அப்படின்னா அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஓப்பன் லைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு 25 லைனுக்கு மேலே எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி சற்று அதிகமாக இருக்குது. அதை தவிர்த்து அம்பத்தி ராயுடு, சுரேஷ் ரெய்னா, பியூஷ் சாவ்லா, ஹர்பஜன் சிங், பவன் நெகி இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். விமல் குமார், மன்னிக்கவும், யூசப் பத்தான் அவர் கூட ஓரளவு ஜென்யூனாக இன்றைக்கி ப்ளே பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? வெஸ்ட் இண்டீஸ் டீமில் Lendl Simmons, Chris Gayle, Davey Mohammed, Dwayne Bravo, Sheldon Cottrell, Gabriel அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசியாக நீங்கள் யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த சைடு இந்தியா சாம்பியன்ஸில் அம்பத்தி ராயுடுவையும் பவன் நெகியும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த சைடு வெஸ்ட் இண்டீஸில் லெண்டல் சிம்மன்ஸ் அப்புறம் ஷெல்டன் காட்ரல் இவங்க வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு மேட்ச் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து சற்று அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த போட்டியை வந்து தன் கைவசப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்திய அணி வெற்றியை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேட்ச் வந்து ஒரு ஒன் சைடு மேட்சுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். நம்ம டெலிகிராம் சேனல் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். நிறைய அப்டேட்ஸ் ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம அதில் தான் பகிர்வோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் ஃபில் பண்ணி வைக்கிறேன். அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவரும் தனக்கான ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.